وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. قال رب اغفر لي وهب لي ملكا لا ينبغي لأحد من بعدي إنك أنت الوهاب. صدق الله العليم. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் மாபெரும் கிருபை தராஹவி பிறை 19 நாம் கடந்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இந்த தராஹவில் நாம் ஓதப்பட்ட ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிற விஷயம் என்னவென்றால், கால ரப்பி கஃபிர்லி வஹப்லி. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இறைவனே என் குற்றங்களை நீ மன்னித்து விடு. யார்? சுலைமான் நபி துவா கேட்குறாங்க. என்னன்னா, என்னுடைய பாவங்களை என்ன பண்ணு, நீ மன்னித்து விடுடா ரப்பின்னு துவா கேட்டுட்டு அடுத்து என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு நீ ஒரு ஆட்சியை தரணும், எனக்கு நீ ஒரு ஆட்சி தரணும், ஒரு அதிகாரத்தை தரணும். ஆனால் அது யாருக்குமே இருக்கக்கூடாது, எனக்கு மட்டும்தான் இருக்கணும், என் பின்னாடி வரக்கூடிய சகோதரர்கள் இருக்கக்கூடாது. அது எப்படி ஆட்சி இருக்கணும், அதிகாரம் ரெண்டு இருக்கணும். அப்புறம் அல்லாட்ட என்ன சொல்றாங்கன்னா, நீ பெரிய கொடையாளி, நான் துவா செய்கிறேன் அப்படி முடிச்சிட்டாங்க ஆயத்தை. முதல்ல இறைவனை புகழ்றாங்க, ரெண்டாவது பாவத்தை மன்னித்துன்னு சொல்றாங்க, அடுத்து என்ன ஒரு ஆட்சி கொடுன்னு சொல்லிட்டாங்க, அப்புறம் நீ பெரிய கொடையாளின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இந்த துவாவை குர்ஆன் இன்னைக்கு ஓதணும். இதுல அல்லாஹ் நமக்கு என்ன விளக்குறான்னா, சுலைமான் நபி கேட்ட துவா அல்லாஹ் கபூலாக்கிட்டான். அல்லாஹ் கபூலாக்கிட்டான், ஆட்சியும் கொடுத்துட்டான், அதிகாரத்தையும் கொடுத்தான். எல்லா பறவைக்கிட்டையும் பேசுவாங்க. நான் போன பையனை சொல்லியிருப்பேன், சுலைமான் நபி ஜின்னு கிட்ட பேசுவாங்க. ஜின்னுக்கு அடிமையா இருந்துச்சு யார்? சுலைமான் நபிக்கு சொல்ற வேலையை செய்யும். பைத்துல் முகத்தஸ் பள்ளியாசல் கேள்விப்பட்டிருப்பீங்க, பலஸ்தீன்ல இருக்குது. அந்த கட்டினது யாருன்னு இவங்க தான், சுலைமான் நபியும் ஜின்னும் தான். அப்ப ஜின்னையும் கட்டுப்படுச்சுன்னா அப்ப எவ்வளவு பெரிய அதிகாரத்தை எல்லாம் கொடுத்துருப்பான். அதிகாரத்தை கொடுத்தான், அது மட்டும் இல்ல ஆட்சியை கொடுத்தான். ஆட்சின்ற சாதாரண விஷயம் கிடையாது. கரெக்டா இருந்தா கூட தலைவனா கரெக்டா இருக்கணும். அப்பதான் என்ன பண்ண அந்த ஆட்சியை கரெக்டா கொண்டு போக முடியும். அந்த பக்குவத்தை அல்லாஹ் என்ன பண்ணா, யாருக்குமே வழங்காத ஆட்சியை சுலைமான் நபிக்கு கொடுத்தான். அதிகாரத்தையும் கொடுத்தான், ஆட்சியும் கொடுத்தான். இதான் இந்த ஆயத்துல ஓதணும். அப்புறம் ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க, என்ன அபூ ஹுரைரா சஹாபி அறிவிக்கிறாங்க என்னன்னா, ரசூல்லா வந்து தொழுதுகிட்டு இருக்காங்க. ரசூல்லா தொழுதுகிட்டு இருக்காங்க. ரசூல்லா சொல்றாங்க, நான் நேற்று தொழுதுட்டு இருந்தேன். அப்ப இஃப்ரீத் தான் தலைவன், ஜின்னு. கால இஃப்ரீத் மினல் ஜின்னி ஆயத்து ஓதிருப்போம், மூணா தராவி முன்னாடி ஓதிருப்போம். அந்த ஜின்னு இஃப்ரீத் ஜின்னா தலைவன். அவன் என்ன பண்ற, ரசூல்லா தொழும்போது தடுத்தான், நடுவில் வந்து தொந்தரவு பண்ணான். அது ரசூல்லா பார்த்துட்டாங்க. ரசூல்லா பார்த்துட்டு ரசூல்லாக்கு ஒரு கோபம் ஆயிடுச்சு, அந்த ஜின்னை பிடிக்கணும்ட்டு ஜின்னை கோபம் ஆயிட்டாங்க. அப்புறம் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஜின்னை பிடிக்க முடியல. ஏன் பிடிக்கலன்னா, ரசூல்லா சொல்றாங்க பின்னாடி, எனக்கு ஆசை பிடிச்சி பலாசில கட்டி போடணும் தூண்ல, நீங்க அதை பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா சுலைமானை துவா கேட்டாங்க தெரியுமா, எனக்கு அப்புறம் யாருக்கும் அந்த ஆட்சி வரக்கூடாதுன்னு நான் என்ன பண்ணேன், துவா அந்த ஜின்னை நான் பிடிக்கலன்ட்டாங்க.
ரசூலா சக்தி இருக்கும், பிடிக்கிற சக்தி இருக்குது. ஆனா துவா அல்லாஹ் கபூலாக்கிட்டான். அப்ப அல்லாஹ் மாறு செய்யக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ண, துவா கபூலாக்குறதுக்காக அல்லாஹ் ரசூலா அதை பண்ணவே இல்லை. ரசூலா விட்டுட்டாங்க, துரத்தி விட்டாங்க. இப்ப இதை என்ன விளங்குதுன்னா, ரசூலா சக்தி இருக்குது, இருந்தா என்ன பண்ண, சுலைமான் நபிக்காக என்ன பண்ணா, துவாவை கபூலாக்கு அல்லாஹ்க்காக என்ன பண்ணான்னா ஜின்னை பிடிக்கல. ஏன்னா துவா அப்படி கேட்டாங்களே, எனக்கு வர பெண் யாருமே இருக்கக்கூடாதுன்னு. ஆனா சுலைமான் நபி எதுவும் நினைக்க மாட்டாங்க பிடிச்சா கூட. ஆனா அந்த ஒரு துவாக்கான என்ன ரசூலா விட்டுட்டாங்க. அப்ப இது நமக்கு விளங்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அப்ப சக்தி ரசூலாக்கு இருந்தா கூட சுலைமான் நபிக்கு அல்லாஹ் கொடுத்த வாக்கு அந்த மாதிரி இருக்கு. அல்லாஹ் வாக்கு கொடுத்துட்டான், துவா கபூலாக்குறது என்ன அர்த்தம், வாக்குன்னு அர்த்தம். இப்ப ரசூலா அதை தடுத்துட்டாங்க. அடுத்து ஹதீஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, அடுத்து ஒரு சஹாபி அறிவிக்கிறாங்க, ரசூலா தொழுதுட்டு இருக்காங்க. அதே போலதான் ரசூலா தொழுவும் பொழுது துவா கேட்கிறாங்க, எல்லாம் என்ன பாதுகாப்பு கொடுன்னு. தொழுது முடிச்சு சஹாபாக்கள் பின்னாடி பாக்குறாங்க, எல்லா சஹாபா பாக்குறாங்க. என்ன துவானா, அல்லாஹ் எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுன்னு முதல்ல கேட்கிறாங்க. அடுத்து அல்லாஹ்ட்ட என்ன கேட்கிறாங்கன்னா, சாபாத்தால சபிக்கப்பட்ட நான் உன்னை சபிக்கிறேன்னு இருக்காங்க. அல்லாஹ் சபிச்சிட்டான், நான் என்ன பண்ணுவேன் சபிக்கிறேன்னு துவா, ரெண்டாவது துவா. மூணாவது என்ன கேட்கிறாங்கன்னா, ரெண்டு கையை இப்படி தூக்கிட்டாங்க, விரிச்சு இப்படி பிடிக்கிறாங்க, சைக்கிளை பண்றாங்க. மொத்தம் மூணு. ஒண்ணு பாதுகாப்பு தேடுறாங்க, ரெண்டாவது சபிக்கிறாங்க, மூணாவது என்ன பண்றாங்கன்னா கையை விரிச்சு வச்சு இப்படி என்ன பண்றாங்க, இப்படி பிடிக்கிறாங்க. யாருக்குமே புரியல. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் தொழுத பிறகு கேட்கிறாங்க என்னன்னா, நான் தொழுவும் போது ஜின்னு என்ன பண்ண, நெருப்பை தூக்கி என் மேல போட வந்தான். எப்படி நெருப்பை தூக்கி போட வந்தான், நான் அல்லாஹ்ட்ட என்ன பண்ண, பாதுகாப்பு கேட்டேன். ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, திருப்பி வந்தான், அவன் ஓடல, ரசூலுல்லாஹ் பயப்படவே கிடையாது, நெருப்பை தூக்கி போடுறான். அல்லாஹ்ட்ட கேட்டு என்ன பண்ணான், அவன் ஜின்னு ஓடல. கிட்ட என்ன பண்றாங்கன்னா அவங்க அப்புறம் ரசூலுல்லாஹ் கேட்ட துவா என்னன்னா, நான் சாபத்துல சபிக்கிறேன்ட்டாங்க. அல்லாஹ் சொன்ன மாதிரி இவனு சபிச்சுட்டாங்க. மூணா என்ன, அப்ப கூட ஓடல, அவன் பயப்படவே இல்லை. ரசூலுல்லாஹ் பிடிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. எடுத்து பிடிக்க போகும்பொழுது சுலைமான் நபி ஞாபகம் வந்துட்டாங்க. சொல்றாங்க அப்படியே, சுலைமான் நபி ஞாபகம், துவா ஞாபகம் வந்துச்சு, என்ன பண்ண, நான் ஜின்னை பிடிக்கல, விரட்டி அடிச்சிட்டேன்றாங்க. அப்ப இதுல நமக்கு என்ன விளங்குதுன்னா, அல்லாஹ்வுடைய வாக்கை ரசூலுல்லாஹ் மதிச்சு சுலைமான் நபி ஆட்சி என்ன பண்ண, அவன் கைக்குள்ள கொண்டு வரல. இதுதான் ரெண்டாவது. அப்ப இந்த ஆயத்துல ஓதுன விஷயத்தை பாருங்க, அல்லாஹ் சுலைமான் நபிக்கு ஆட்சி கொடுத்தும் ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க, பிடிக்கல. காரணம்ன்றது அவங்களுக்கு மதிப்பு கொடுத்தாங்க. மதிப்பு கொடுத்து அல்லாஹ்வுடைய துவாக்கு என்ன பண்ண, வாக்கு கொடுத்து கரெக்டா இருந்தா ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள். அப்ப அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அவங்க துவா முதல்ல என்ன கேட்டாங்க, சுலைமான் நபி என் பாவத்தை மன்னித்துருன்னாங்க. நபின்றது பாவம் செய்ய மாட்டாங்க, நபி பாவம் செய்ய மாட்டாங்க. இருந்தா எதுக்கு அந்த துவா கேட்கிறாங்க? ஏன்னா யார் ஒரு தேவைன்னா கூட அல்லாஹ் என்ன பண்ணுவோம், முதல்ல தமிழ் துவா என்ன கேட்போம், பாவத்தை தான் முதல்ல கேட்போம். நமக்கு தேவை இருக்கும், கையேந்தும் அல்லாஹ்ட்ட. ஆனா முதல்ல கேட்க துவா என்னன்னா பாவத்தை மன்னித்துன்னு தான் கேட்போம். அல்லாஹ் நம்மளுடைய பாவம், தாய் தந்தை பாவம், ஒற்றாவணம் எல்லாம் கேட்போமா இல்லையா? எதுக்காகனா அல்லாஹ்ட்ட தேவைக்குன்னு ஒருத்தர் கையை நிமித்துனானா அவன் முதல் விஷயம் என்னன்னா பாவத்தை தான் கேட்கணுன்றதை நமக்கு எடுத்து காட்டுறாங்க. அதே மாதிரி தான் அல்லாஹ் அவன் கேட்டாங்க, அல்லாஹ் என் பாவத்தை மன்னித்து கேட்ட என்ன பண்ண, அப்பதான் ஆட்சின்னு கேட்டாங்க. அப்ப நம்ம விளங்குற விஷயம் என்னன்னா, தௌபான்றது முதல்ல ரொம்ப முக்கியம். தௌபா பத்து முடிய போகுது நாளையோட, பெரிய 20 நாளைக்கு தௌபா பத்து முடிஞ்சிடும். அப்ப நம்ம தௌபாக்கு என்ன பண்ணணும், கேரண்டியா இருக்கணும். எல்லா பாவத்தை அவன் துவா கேட்டா மட்டும்தான் நமக்கு இருக்கும். நபிமா துவா அல்லாஹ் நான் கபூல் ஆக்கிடுவான், பாவம் செய்ய மாட்டான். இருந்தாலும் நமக்கு எடுத்து காட்டுறாங்க, நீ என்ன பண்ணு, நீ எப்ப துவா கேட்டா அல்லாஹ்ட்ட கையேந்தி முதல்ல பாவத்தை கேளு. முதல்ல நான் பாவத்தை முதல்ல கேட்டா மட்டும் தான் அல்லாஹ் என்ன பண்ணுவான். அதுக்கப்புறம் அல்லாஹ் அதே போல தான் கொடுத்தான். நபிமா துவா கேட்டாங்களா இல்லையா? பாவத்தை கேட்ட காரணத்தை என்ன பண்ணாங்க, எல்லா தேவையும் அல்லாஹ் என்ன பண்ணா பூர்த்தி செஞ்சுட்டான். ஒண்ணுமே இல்லை, எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சான். எல்லாத்தையுமே என்ன பெண்டிங்கா வைக்கவே இல்லை அல்லாஹ். முதல் விஷயம் என்னன்னா நம்ம துவா கேட்கணும். எதுக்காண்டி? பாவத்துக்கு துவா கேட்டா மட்டும்தான். அப்புறம் ரசூல் என்ன சொல்றாங்கன்னா, பாவத்தை என்ன நன்மைகள் இருக்கு நமக்கு. பாவம் தேடுறோம் தெரியுமா கையேந்தி, அதுக்கு அல்லாஹ் நன்மை வச்சிருக்கான். முதல்ல என்ன, எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சிருவானா, எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருவான். குர்ஆன்ல கூட வருது, எவன் ஒருத்த பாவம் செஞ்சு அல்லாஹ்ட்ட கையேந்தி அவனே தனக்கு தானே செஞ்சு மனம் வருந்துறான் தெரியுமா, அது அல்லாஹ் ரொம்ப நேசிக்கிறான். அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடுறான். ஏன்னா அவன் பாவம் செஞ்சான், செஞ்சு என்ன பண்றான், அல்லாஹ்ட்ட கையேந்துறான் தெரியுமா, அது அல்லாஹ் ரொம்ப பிடிக்கும். அல்லாஹ் அதுதான் அடியே நான் படைச்சானே ஒண்ணு. நன்மை செய்யாதவங்க யாருமே கிடையாது, பாவம் செய்ய யாருமே கிடையாது, எல்லாமே பாவம் செய்ய நன்மை செய்வோம். அப்ப பாவத்தை நம்ம கையேந்தும் போது அல்லாஹ் என்ன பண்றான், சந்தோஷப்பட்டு நான் பாவத்தை மன்னிக்கிறான். இது முதல் விஷயம் சொல்றாங்க. அடுத்து அல்லாஹ் ரெண்டாவது என்ன சொல்றான்னா, ரிசுக்கு அதிகமா தரான். ரிசுக்கு உணவு தெரியுமா, அந்த உணவு அதிகமா கொடுக்குறான். எதனால? பாவத்தை கையேந்திரனால. அல்லாஹ் சொல்றான், யாரு பாவத்தை கையேந்திரா அவன் என்ன பண்ண, மன்னிப்பு கொடுத்துடுறேன். அப்புறம் என்ன பண்றான், அவன் ஆசைப்பட்ட மலையை நான் பொழிய வைக்கிறேன்றான், மலையை. அப்புறம் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, தோட்டத்தையும் கொடுப்பேன், அந்த தண்ணியும் கொடுப்பேன்றான். அது ரிசுக்கு தானே. தோட்டத்துல அரிசி வரலாம், ஃப்ரூட்ஸ் எது வேணா வரலாம். அப்ப அல்லாஹ் அதுக்கு என்ன பண்ண, ரிசுக்கு தரேன்றான். மூணாவது என்ன சொல்றான்னா, ஆற்றல் கிடைக்கும். ஆற்றல்னா நமக்கு என்ன ஆசைப்படுமோ எல்லாமே கிடைச்சிடும் அந்த ஆற்றல்ன்றான். நாலாவது என்ன சொல்றான்னா, வேதனைகள் தடுக்குன்றான். கபூர்ல வேதனை தடுத்துரும். இது நாலாவது விஷயம். அஞ்சாவது என்ன சொல்றாங்கன்னா, உள்ளத்துல இருந்து ஒளி கிடைக்கும், பிரகாசம். உள்ளத்துல கருப்படைஞ்சா என்ன பண்ணுவோம், பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்போம். ரமலான்ல பாவம்ன்றது அதிகம், பல மடங்கு. ஃபர்லுக்கு என்ன நன்மையோ அதே பாவத்துக்கு மடங்கு அதிகமாகும். அதே போலதான் அப்ப நம்ம உள்ளத்துக்கு நம்ம தயாராகணும்னா என்ன பண்ணணும், முதல்ல பாவத்தை தடுக்கணும், அல்லாட்ட கையேந்தணும், நன்மைகளை அதிகரிக்கணும். இதான் முதல்ல நாலாவது விஷயம். அஞ்சாவது விஷயம். அப்புறம் அல்லாட்ட என்ன சொல்றாங்கன்னா, அந்தஸ்து உயர்த்தப்படும்ன்றான் அல்லாஹ். தரஜாக்கள் அதிகமா உயர்த்தப்படும். நல்லா நிறைய மக்கள் இருக்கீங்க, ஆனா உங்களோட அவங்க சிறந்தவங்களா இருப்பாங்க. காரணம்ன்றது தௌபா காண்டி. இப்ப நீங்க பாவம் செய்வீங்க, அவங்களும் பாவம் செய்வாங்க. ஆனா அல்லாட்ட அவங்க உயர்ந்த தரஜால இருப்பாங்க. எதனாலன்னா அவங்க கையேந்துருவாங்க அல்லாட்ட. நான் பாவம் செஞ்சுட்டேன் ரப்பே நீ தான் மன்னிக்கணும்னு சொல்லி அல்லாட்ட கையேந்தும் பொழுது அந்த தரஜா என்ன பண்ணுவான், அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுப்பான்னு சொல்லிட்டு ஆறாவதா சொல்றாங்க. அப்புறம் ஏழாவது என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்கும். அல்லாஹ்வோட அருள் என்ன அர்த்தம், முகம் வந்து எப்படி இருக்கும், ஒரு ஒளியா இருக்கும், உடல் ஆரோக்கியமா இருக்கும், அல்லாஹ் ஷிஃபா கொடுப்பான், எப்பயும் நோயே வராது. இதுதான் அருள்ன்றது. அல்லாஹ்வோட அருள் பரம எப்பயுமே இருக்கும் பொழுது நமக்கு என்ன, ஷைத்தான் கிட்ட வர மாட்டான். அப்ப இது ஏழாவது விஷயமா சொல்றாங்க. அப்ப இத்தனை விஷயங்கள் இருக்கும் பொழுது நம்ம அல்லாஹ் கிட்ட கண்டிப்பா கையேந்தணும். நம்ம கையேந்தினா மட்டும் தான் நமக்கு என்ன பண்ணுவோம், அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருவான், எல்லா தேவையும் பூர்த்தி செய்வான். நமக்கு எவ்வளவு தேவை இருக்குது, குடும்பத்துல பிரச்சனை இருக்கும், வட்டி இருக்கும், கடன் இருக்கும், சில பேர் குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கும், சில பேர் கல்யாணம் ஆகாம இருக்கும். அப்ப இருக்கும் பொழுது நம்ம அல்லாஹ்ட்ட துவா கையேந்தும் பொழுது நம்ம அல்லாஹ் என்ன பண்ணுவான், கண்டிப்பா கொடுத்துருவான். கண்டிப்பா கொடுக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப நம்ம அல்லாஹ்ட்ட கையேந்துவோமா இன்ஷா அல்லாஹ்? எல்லா நேரத்திலும் கையேந்தணும், எல்லா தேவை இருந்தாலும் சரி. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். முதல் சஃப் நிக்கிறோம் தெரியுமா தொழுகைக்கு, அதை பூர்த்தி செய்யாம பின்னாடி நிக்க கூடாது. ஃபுல்லா நான் கூட பின்னாடி நிக்கணுமே. நான் சொல்லிக்கிறேன், நான் தினமும் தராவில பாக்குறேன். சஃப்ன்றது ஒரு ஆள் போய் வழி இருந்தா மட்டும் போதும். ஏன்னா சொல்லுவாங்க முதல் சஃப் தான் சிறந்த ரஹமத்துன்றாங்க. அது ரைட் ஹேண்ட் சைடு தான் நிக்கணும்.
ஃபுல்லா நிக்கலாம், எல்லாமே ரஹமத் தான் முதல் சஃப்ன்றது. ஆனா முதல் சஃப்ல வலது பக்கம் நிக்கிறோம் தெரியுமா, அதுன்றது ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம இனிமேல் கரெக்டா சஃப பூர்த்தி செய்யணும். ஏன்னா ஒரு கேப்ல சைத்தான் வந்து நின்றுவானா, கேப்ல சைத்தான் நின்றா என்ன தொழுகன்றது நம்ம என்ன பண்ண கெடுப்பான். அப்ப கெடுக்கும் போது தொழுகை நம்ம கூடாம போயிடும். எதனால? நம்ம கேப் விடுறதுனால. அப்ப நம்ம இறுக்கமா நிற்கும் போது என்ன பண்ணுவோம், சைத்தான் உள்ள வரமாட்டான். நம்ம தொழுகை என்னது திசை திரும்பாது. நம்ம கரெக்டா தொழுவோம், அல்லாஹ் நன்மையை மட்டும் தான் கொடுப்பான். அப்ப இனிமேல் நம்ம கரெக்டா தொழுதுருவோம். இன்ஷா நமக்கு அல்லாஹ் நன்மை அதிகப்படுத்துவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.